என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 8/8/2025 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமைங்க. தவற விடாதீங்க. அன்னைக்கு பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப ரொம்ப விசேஷம். திருவோண நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப விசேஷம். வரலட்சுமி விரதம் சொல்லவா வேணும்? அற்புதமான ஆடி மாத நான்காம் வார வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளை தவற விடாதீங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். அதை வேணால் இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். விரதம் இருப்பது எப்படி, என்ன முறையில் நம்ம வழிபடணும், எல்லாமே விளக்கமாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு திருவிளக்கு பூஜை நமது கோவிலில் சிறப்பாக நடக்க இருக்குது. உங்கள் ஊர்லேயும் திருவிளக்கு பூஜை நடந்துச்சு அப்படின்னா நீங்களும் அந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிறங்க. இல்லை அப்படின்னா 9 தீபம் நெய் தீபம் விளக்கு ஏற்றுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.